omshanti. இன்றைய கதையின் தலைப்பு பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்திற்கு ஒரு இயந்திரம் வடிவமைத்து கொடுத்தார். அதற்கு என்ன விலை நிர்ணயம் செய்யலாம் என்பது சற்று குழப்பமாக இருந்தது. எடிசனும் அவரது மனைவியும் இது பற்றி விவாதித்தார்கள். எடிசன் மனைவி இருபதாயிரம் டாலர் கேளுங்கள் என்றார். எடிசனோ, இந்த தொகை பெரிய தொகையாக இருந்தால் யாரும் வாங்காமல் போனால் என்ன செய்வது என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். பணம் தருவதற்காக நிறுவனத்தின் ஒரு மூத்த அதிகாரியை வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனம் அனுப்பியிருந்தது. இயந்திரத்துக்கான விலையை அதிகாரி கேட்டார். எடிசன் சில நிமிடம் மௌனமாக இருந்தார். எப்படி கேட்பது என்று யோசித்துக் கொண்டே இருந்தார். பொறுமை இழந்த அந்த நிறுவனத்தின் அதிகாரி, எடிசன் சார், இதோ உங்கள் இயந்திரத்துக்கான விலை முதல் தவணையாக நூறாயிரம் டாலர்கள் என்று அதற்கான காசோலையை கொடுத்தார். மீதி எவ்வளவு என்று சொல்லி அனுப்புங்கள், காசோலையை அனுப்பி வைக்கின்றோம் என்று கூறி இயந்திரத்தை எடுத்து சென்றார். அவசரப்படாமல் பொறுமை காத்த எடிசனுக்கு நான்கு மடங்கு லாபம் கிடைத்தது. அவசரப்பட்ட நிறுவனத்தின் அதிகாரியால் நான்கு மடங்கு நட்டம் நிறுவனத்திற்கு ஏற்பட்டது. அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமையே முத்துக்களை தர முடியும். ஒருவனுடைய திறமைகளை வெற்றிகளாக உருமாற்றி தருவது அவரின் பொறுமையே. பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எதிர்கொள்ளும் துடுப்பாய் பயன் தரும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் ஞான கருத்தானது, அஷ்ட சக்திகளில் ஒன்றான பொறுமை சக்தி நம்மிடம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் தான் இவ்வுலகிற்கு இஷ்ட தேவி இஷ்ட தேவனாக இருக்கின்றோம். ஆனால் நாம் பல நேரங்களில் பல சேவை நிலையங்களிலும் சரி, பல சேவைகள் செய்யும் பொழுதும் பொறுமை இழந்து விடுகின்றோம். நாமும் பரபரப்பாகி வீண் சங்கல்பங்களை உருவாக்கி மற்றவர்களுக்கும் அந்த சங்கல்பங்களை நாம் அனுப்பி வைக்கின்றோம். ஆதலால் நமக்கு பின் வருபவர்கள், நம்முடன் இருப்பவர்கள் குழுவில் இருப்பதால் நம்முடன் சேவை செய்ய முடியாமல் போய்விடுகின்றார்கள். அவர்களும் பொறுமை இழந்து வீண் சங்கல்பங்களை அந்த சேவையில் திணிக்கின்றார்கள். இது எவ்வாறு நடைபெறும்? இவ்வளவு தாமதமாக செய்கின்றார்கள், ஏன் இவ்வளவு வேகமாக இதை எடுத்துக்கொள்கிறார்கள்? இவ்வாறு பல வீணான பேச்சுக்கள் நாம் பொறுமை இழக்கிறதால் ஏற்பட்டு விடுகின்றது. பாபா அவர் இருந்த காலத்தில் ஒவ்வொரு அடியையும் பொறுமையாக எடுத்து வைத்தார். சிந்தித்த பிறகே பாப் சிவ் பாபாவிடம் ஒவ்வொன்றையும் கேட்டு அதன் பிறகே பொறுமையாக செயல்பட்டார். அதை பார்த்துதான் நாமும் ஃபாலோ ஃபாதர் செய்ய வேண்டும்.
ஆகையால் பொறுமை சக்தியை எந்தவித சூழ்நிலையிலும் நாம் இழந்துவிடக்கூடாது. மற்றவர்கள் பொறுமை இழந்தாலும் நாம் பொறுமையை கையாள வேண்டும். அப்படி இருந்தோமேயானால் நமக்கு சேவைகளில் மட்டுமல்ல, எல்லாவித பொறுப்புகளிலும் நமக்கு வெற்றிகளை தேடித்தரும். omshanti.